ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம சேனலில் என்ன விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு நாட்டாடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிடா இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டு வெள்ளாட்டு கிடாய்ங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டு வெள்ளாட்டு கிடாய்ங்க. சுத்த கருப்பு கிடாயும் இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து எப்போ கிடா வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். கிட்ட வந்து எப்போவுமே கெடா எடுத்துக்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கோம். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் கெடா தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எப்போ கெடா ஸ்டாக் இருந்தாலும் எப்போனாலும் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு 15 குட்டி ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. சுத்த கருப்பு கெடா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டெலிவரி கேட்குறீங்க. டெலிவரி வசதி வந்து நம்மக்கிட்ட இல்லைங்க. நேரில் வந்து பார்த்து தான் எடுத்துக்கணுங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியும் நம்மக்கிட்ட இல்லைங்க. நிறைய பேர் வளர்ப்பு குட்டி கேட்குறீங்க. அப்புறம் வந்து டெலிவரி கேட்குறீங்க. டெலிவரி நம்மக்கிட்ட இல்லைங்க, பண்ண முடியாதுங்க. நீங்கள் நேரில் வந்து ஒரு குட்டினாலும் எடுத்துக்கலாம், 10 குட்டினாலும் பல்காக வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து தரமான கிடாய்ங்க. நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே கிடாய் இருந்துகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. அப்புறம் உங்கள் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்பர் வந்து சேவ் பண்ணிக்கோங்க, எப்போனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும்.